நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அதிகமாக வீடுகள் சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு மெயின் ஏரியாக்குள்ளேயே ஒரு வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நனவாகட்டும்.
அதுவும் லோ பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி ஒரு வீடு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்னே கால் சென்ட் அளவுள்ள இடத்துல கட்டப்பட்டிருக்குது. இதுலேயே ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், அது போக கார் பார்க்கிங்குமே இருக்குது. ஒரு வாட்டர் லைன், ஒரு இபி லைன், எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஒன்னே கால் சென்ட் இடத்துல இப்படி ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரியான கட்டுமானம் இப்போ இதில் இருக்குது. இதோட மொத்த பட்ஜெட் முப்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ஏரியாவில் முப்பத்தி நாலு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு அதிகமாக இல்லை. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம AVINASHI ROAD Aggeripalayam பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய நம்ம தளிர் பதிவு எண் டபுள் டூ எயிட் ஒன்.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.